வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் நடந்த மாட்டுப் பொங்கல் செலிப்ரேஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி எடுக்க போவாங்க. ஊரணியில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அதுக்கு தான் எல்லாருமே குடத்தை கையில் வச்சுக்கிட்டு எல்லாருமே நிற்கிறாங்க. இது வந்து தண்ணி எடுக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு செல்ஃபி எடுக்கணுங்கிறதுக்காக எல்லாம் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு வைப்பாங்க. அதாவது சாம்பார் ஒன்று, வெள்ளை பொங்கல் ஒன்று வைப்பாங்க. எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் அந்த இடத்துல எப்பயுமே வருஷம் வருஷம் வைப்பாங்க.
எப்பா கண்ணே முழிக்க முடியலையே.
ஆமாம்.
சொல்லிட்டு இருக்கேன். நான் டைரக்டராக இருக்கேன்னா கொடுக்க மாட்டாங்க, கதாசிரியர்னா கொடுக்க மாட்டாங்க. என்னைக்கோ ஒரு நாளைக்கு அறுபது வயசுல மின்னுவேன். அது இருந்து கொடுக்குறவன் கொடுக்குறவன் சும்மா இருக்குமா? அதை சொன்னேன். ரெண்டாவது மண்டையில் முடியும்.
சாமி வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இது பேர் பார்த்திங்கன்னா பொன்னாத்தாள், இன்னொன்று மலையாத்தாள். இப்போ பார்த்திங்கன்னா பொங்கல் பொங்கலும் சாம்பாரும் வச்சு முடிச்சுட்டு சாமிக்கு வந்து எல்லா அலங்காரமும் பண்ணிவிட்டு படையலுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. எல்லோரும் வச்சுருந்த பொங்கலும் சாம்பார்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாமிக்கு வந்து படையல் மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. இங்கிட்டு ஓரத்தில் பார்த்திங்கன்னா மாடு எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. மாட்டுக்குமே படையல் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. செஞ்சு வச்சுருந்த பொங்கல்லேருந்து சாம்பாரும் இதுவும் எல்லாமே எடுத்து கரும்பு இளநீ எல்லாமே வச்சு படையல் வச்சுருக்குறாங்க. இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எல்லாருமே சாமி கும்பிட்டு வந்தாச்சு. வந்துட்டு மாடு வந்து அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்து அதுக்கு வந்து ஆலத்தி எடுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். இப்போ அதுதான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இது வந்து எங்கள் ஃபேமிலியோடு எடுத்த ஃபோட்டோ. இது நானும் என் பொண்ணும் எடுத்த ஃபோட்டோ. இது வந்து போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் எடுத்தது, ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி. இது பார்த்திங்கன்னா மாடு பக்கத்தில் என் பொண்ணு நிற்கிறா. இது என் பையன். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.